ஏற்கனவே உன்கிட்ட சண்டை போட்டேங்கிற கோபத்தோட இந்த கோபமும் சேர்ந்து கண்ணா பின்னான்னு பேசினாங்க. இதெல்லாம் எப்படி சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
சரி சரிங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் தான் உங்க கூட இருக்கேன்ல, எல்லாம் சரியாயிடும். ம், நம்ம சண்டை போட்டது எல்லாம் டிராமா தானு நான் அத்தை கிட்ட நேரம் வரும்போது எடுத்து சொல்லி புரிய வச்சிடுறேன். நான் சொன்னா கண்டிப்பா அத்தை புரிஞ்சுப்பாங்க. ம், இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் செந்தில் வேணி விஷயத்திலையும் ஒரு நல்ல முடிவு எடுத்துடலாம். கவலைப்படாதீங்க. ம், எல்லாமே கரெக்டா நடக்கும்.
சரி ஈஸ்வரி, அப்ப நான் ஃபோனை வைக்கிறேன்.
எங்க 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 இருங்கங்க.
என்ன
என்னங்க நீங்க பாட்டுக்கு பேசி முடிச்சுட்டு போனை வைக்கிறீங்க?
வேற என்ன பண்ணணும்?
என்னங்க இப்படி இருக்கீங்க? என்ன மிஸ் பண்ற ஃபீலிங்கே உங்களுக்கு இல்லல்ல? நமக்குள்ள சின்ன சின்ன ஃபைட் எல்லாம் இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்குள்ள ஒரு டிராமா ஃபைட்டை போட்டு என்ன அமுச்சு விட்டுட்டீங்க.